அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாம் தமிழர் கட்சிக்கு இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தை வழங்க தேர்தல் ஆணையம் மறுத்துவிட்டது. மேகாலயாவில் இருக்கும் கட்சிக்கு இரட்டை மெழுகுவர்த்தியை ஒதுக்கிவிட்டதாக தேர்தல் ஆணையம் பதில் கூறியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் நிரஞ்சன் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். நிரஞ்சன், விவரம் என்ன?
அதாவது நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் நிறைய கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இது சம்பந்தமான தகவல்களை திரட்டலாம் என்று இந்திய தலைமை தேர்தல் ஆணைய அதிகாரிகள் சிலரையும் அணுகினோம். நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சில முக்கிய நிர்வாகிகளையும் நாம் அணுகினோம். அதற்கு கிடைத்த பதில்தான் தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த மெழுகுவர்த்தி சின்னத்தை வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்க இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் மறுத்திருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கின்றது. ஏனென்றால் இந்த சின்னத்தை மேகாலயாவில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சிக்கு ஏற்கனவே ஒதுக்கீடு செய்துவிட்டதன் காரணமாக நாம் தமிழர் கட்சிக்கு இந்த மெழுகுவர்த்தி சின்னத்தை ஒதுக்க முடியாது என்று இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சிக்கு பதிலளித்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் தங்களுக்கான புதிய ஒரு சின்னத்தை ஒதுக்க கோரி நாம் தமிழர் கட்சியும் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தை அணுகி இருப்பதனை அடுத்து இந்த தகவல் கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். பொதுவாக ஒரு கட்சியானது ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை வைத்திருந்தாலோ அல்லது தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் வைத்திருந்தார்கள் மட்டும்தான் அவர்கள் இந்த கட்சிக்கு என்று ஒரு நிரந்தரமான ஒரு சின்னமானது வழங்கப்படும். தேர்தல் ஆணையம் இதனை தொடர்ந்து கண்காணிக்கும். அவ்வாறு அவர்களால் அந்த எண்ணிக்கையை தொடர்ந்து கண்டினியூ பண்ண முடியவில்லை என்றால் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட சின்னம் என்பது தானாக பறிக்கப்பட்டு வேறு ஒருவருக்கு வழங்கப்பட்டுவிடும். அதற்கு பிறகு குலுக்கல் முறையில் இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் கட்சிகளுக்கான சின்னத்தை ஒதுக்கும். இதுதான் நடைமுறையாக இருக்கின்றது. தற்பொழுது நாம் தமிழர் கட்சிக்கும் இந்த விதிமுறையை பயன்படுத்திதான் இந்த மெழுகுவர்த்தி சின்னம் இல்லை என்ற ஒரு தகவல் தற்பொழுது கிடைத்திருக்கின்றது. இவர்கள் புதிய சின்னத்தை கேட்டிருக்கின்றார்கள். அது என்ன சின்னம் என்பது தொடர்பாக நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை நேரில் அழைத்து அவர்கள் பேசலாம். இல்லை என்றால் நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த மெழுகுவர்த்தி சின்னத்தையே தங்களுக்கு மீண்டும் கொடுக்கும்படி அவர்கள் கோரிக்கை வைக்கலாம். எதுவாக இருந்தாலும் இனி இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் தான் முடிவெடுக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்டதாக இல்லாத சூழ்நிலையாலும் இவர்களுக்கான ஒரு பொது சின்னம் நிரந்தரமாக ஒதுக்கப்படுமா என்பதும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆனால் இவர்கள் ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சி, எனவே மொத்தமாக அனைத்து தொகுதிகளுக்கும் சேர்த்து ஒரே சின்னத்தை ஒதுக்குவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கின்றது.
நாம் தமிழர் கட்சிக்கு இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தை வழங்க தேர்தல் ஆணையம் மறுப்பு தெரிவித்தது என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. விரிவான தகவல்களை கொடுத்தமைக்கு நன்றி நிரஞ்சன்.